பாரதி படைப்புகளின் தொகுப்பு நூல் வெளியீடு. ஏங்க, இப்போது ஆக்சுவலாக அந்த குடும்பத்தார் தாங்க அந்த அந்த கொண்டாடணும். இப்போ என் புள்ள செத்து போயிட்டா நான் தானங்க ஐயோ நினைவு நாள் கொண்டாடுவோம். பிறந்திருக்கான் நான் தானங்க பிறந்த நாள் கொண்டாடுவோம். இவங்கெல்லாம் யாருங்க? அந்த காலத்தில் பெரிய பெரிய நடிகை பெரிய பெரிய நடிகைகள்லாம் கோடி கோடியாக இல்லை, லட்ச லட்சமாக இல்லை, ரொம்ப பெரிய பெரிய அதில் பார்க்கலங்க. அவர் ஓடி விளையாடு பாப்பா என்னென்னமோ பண்ணார், அந்த சினிமா படம்லாம் எடுக்கிறான். அவர் ஃபோட்டோவை வச்சு எத்தனை பேர் இன்ன வரைக்கும் சாப்பிட்றாங்க. ஆனால் அவருக்கு சாப்பாடு இல்லைங்க, அந்த குடும்பத்துக்கு சாப்பாடு இல்லைங்க. அவர் சாவும் பொழுது வெறும் பதிமூணு பேர் தாங்க இருந்தான். தயவுசெய்து இந்த ஃபோட்டோ கலாச்சாரத்தை மாற்றுங்க. Kamarajar photo, Periyar photo, M G R photo, இப்படியே ஃபோட்டோவை காட்டியே எத்தனை நாளைக்கு நீங்கள் இந்த ஊரை ஏமாற்றி உலகத்தை ஏமாற்றி வாழ போகிறீங்க? இதான் உங்களுக்கு இறுதி ஆண்டு. இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் காலி ஆகிடுவீங்க. ஆ இருக்கும்போது சோறு போடல, இல்லாத அப்போ பால் ஊற்றுறாங்க. அன்பானவர்களே, உங்களுக்கு யார் மீது வேண்டுமானாலும் பற்று இருக்கட்டும், அதை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் சொன்னேன் இல்லை எம்ஜிஆர் ஃபோட்டோ, ஆ ஆ அவர் ஃபோட்டோவை வந்து போஸ்டரில் போட்டு பழகிற இன்றைக்கி ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆர் ஃபோட்டோ சூப்பர் ஃபோட்டோங்க. அவர் ஃபோ போஸ்டர் ஓகேங்க. அந்த போஸ்டர் நீங்கள் கண்ணா முன்னான்னு ரோடு பூரா பீ சாணி மூத்திரம் மூத்திரம் சந்து எங்கே குப்பை தொட்டின்னு எங்கே பார்த்தாலும் கருமம் பிடிச்ச இடத்துல நீங்கள் அந்த போஸ்டர் ஓட்டுறீங்க. ஆனால் அது எம்ஜிஆருடைய போஸ்டராக இருந்தால் அங்கே அவனு மூத்திரம் விடுறதில்ல. அதே ஓன் ஃபோ ஓன் போஸ்டர்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் முதலமைச்சர் ஃபோட்டோ, முதலமைச்சர் புள்ள ஃபோட்டோ, வேறு வேறு திருட்டு பசங்க கட்சிக்காரன் அவ்வளோ பேர் இருக்கிறான், அவ்வளோ பேர் எல்லோரும் அந்த குப்பை தொட்டியாண்ட தான் நம்ம ஓட்டுறான், அங்கே தானேங்க ஓட்டுறான். மாடு அதை தின்னுது, போய் கரெக்டாக மூஞ்சி மேலேயே மூத்திரம் விட்றானுங்க. இல்லை அவன் காரில் போகும்போது கண்ணாடி வழியாக பார்க்குறாங்க. அவமானமாக இல்லை, கேவலமாக இல்லை, மான ரோசம் சூடு சொரணம் எதுவுமே கொஞ்சம் கூட இல்லையா? இளைஞர்களே, வாலிப பெண்களே, and my dear beautiful childrens, பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருக்கு இல்லையா? அதாவது ஆமாம், கருணாநிதி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, கருணாநிதி ஆட்சிக்கு முன்பு இரண்டு காலம் உண்டு. அதுக்கு முன்னால் அப்படி பார்த்தாக்க ராஜாஜி, காமராஜர், அண்ணா போன்ற நன்மதிப்பு மிட்பவர்கள் எந்த ஒரு எந்த ஒரு பத்து ரூபாய் சாகும்போது கூட அவங்க கிட்ட சொத்து காசு கீசு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு நடமாடும் என்னது what mobile, திருட்டு உலகம் நரகம் என்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கருணாநிதி அவர்கள் தான் அதை தொடங்கி வச்சார். இன்ன வரைக்கும் போயிருக்குது அந்த மொபைல் நரகம். மொபைல் மா மொபைல் மொபைலில் நரகம். அதனால் அவன் கையில் வச்சுருக்கிறிய மொபைல், அதுவே நீ வெடித்து சாவப்பட புறம்போக்கு மொபைலை தூக்கி போடுற மாதிரி இந்த கட்சிக்காரங்களையும் தூக்கி போடுறா.
சி வீவர்ஸ், ஆமாம், புரியுதுங்களா? வைகை நதியில் வந்து அந்த காலத்தில் வந்து ஆமாம் ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான வகை மரங்கள் இருந்தது, கொடிகள் இருந்தது, பறவைகள் இருந்தது, மிருகங்கள் இருந்தது. இப்போ அங்கே வந்து சாராயம் காய்ச்சின்னுக்கிறான். தேம்ஸ் நதி வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ ஒன்றுத்துக்கு உதவாமல் அங்கே படகு விடுறான். இந்த கதைகள்லாம் வேணாம், அந்த புராண கதைகள்லாம் தூக்கி போடுங்க. ஆமாம், புரியுதா? எப்போ மக்கள் நான் அரசனுக்கும் அந்த குருமார்களுக்கும் அந்த கோயிலுக்குள்ளார இருப்பான பூசாரி திருட்டுப்பையா இவனுங்களுக்கெல்லாம் ஜால்ரா போட்டிங்களோ உங்களுக்கு உண்மையான நீதிபதி வந்து கொண்டு இருக்கிறாங்க. நிமிடங்களில் வந்துடுவாங்க. ஆமாம், இல்லை ஒரு நாள் முன்ன பின்ன வருவாங்க. வந்து கொண்டே இருக்கிறார்கள், பூமியை நெருங்கி விட்டார்கள். ரைட்டா? அதனால் அந்த ஜால்ரா போட்டு தின்ன எல்லாருக்கும் சமாதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சில்ட்ரன் சார், என்னடா தாத்தா அப்படிலாம் பேசுகிறாருன்னு நீ நினச்சிக்காதுங்க. பாரு, எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் உத்தமர்கள், அவர்களுக்கு நான் வந்து தாத்தான்னு நான் சொல்கிறேன் இல்லையா? எட்டு வயசுக்கு மேலே இருக்கிறான்ல, அவன் என்ன தெரியுமா பண்ணுறான்? தாத்தாவுடைய கமாண்ட் பாக்ஸ் இருக்குதுல்ல, அதில் ஓத்தா அப்படின்னு டைப் பண்ணுறான், பதிவு பண்ணுறான். செல்லம், ஆ செல்லம், இந்த மாதிரி இந்த ஜால்ரா போட்ட பசங்க, இந்த பாரு, இந்த கட்சிக்காரன் எண்பது வயசு தொண்ணூறு வயசில் எவ்வளோ சிறப்பு மிக்க திறமை உள்ளவன், ஆ முதலமைச்சரையே அப்படியே சாப்பிட்டுடலாம் அந்த மாதிரி திறமை பெற்றவன்லாம் இருக்கிறான்ல. அவனை எவனாவது ஆட்சியில் உட்கார வைக்கிறானுங்களா? இவனுங்க உட்கார வைக்க மாட்டானுங்க. சரி, நான் எட்டு வயசுலேயே கட்சிக்கோசரம் கொடியை பிடிச்சேன் மயிரை பிடிச்சேன்னு சொல்கிறேன்ல, இந்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ ஆட சொல்லு, கட்சி பிடிக்க சொல்லிப்பாங்க. இந்த பாரு, எல்லாம் சாவு போகிறானுங்க. அவனுங்களுக்கு ஜால்ரா போட்ட அவனுங்களை வந்து அஸ் நாட்டு மக்களை மிதிக்கிறதுக்கு, ஏழைகளை வரிஞ்சிட்டு அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணமாக இருந்து எல்லாரும் சாவ போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு காலம், இது அழியும். பண்ண பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம், அனுபவிச்சு தான் ஆகணும். இயற்கை நான் விடமாட்டேன். இந்திய படையின் தளபதி துருக்கியை ஆள்பவர் ஸ்பெயின் அருகே உள்ள கார்டோபா முஸ்லிம்களின் புனித தலம் வெற்றியை கொள்வார். ஜெனீவா அருகே இந்திய பெருந்தலைவர் மிக பெரிய படையோடு எதிர்பார்த்திருப்பதை அவர் பிற்பாடு அறிவார். இந்திய தலைவர் தனது தாயகத்தில் இருந்து தனக்கு வந்து சேரும் ஆயுத சப்ளையை துண்டித்து கொண்டிருப்பதும் அவருக்கு தெரிய வரும். அவர் விரைவுடன் துருக்கி திரும்ப முயற்சிப்பார். ஆனால் ஜிப்ரால்டர் வழியே கடந்து செல்லும் போது இந்திய படையின் பிடியில் சிக்குவார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் நிகழும். சந்திரனின் ஏழாவது பெரும் சுற்றில் சந்திரனின் முதல் இரண்டு பெரும் சுற்றின் போது பிரிட்டன் உலகையே வெற்றி கொண்டிருக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் உலகிலேயே மேம்பட்ட நாடாக அது விளங்கும். அது படிப்படியாய் தேய்ந்து ரெண்டாயிரத்துக்கு பிறகு முற்றாக அழியும். ஆக சந்திரனின் மூணு டு ஏழு பெரும் சுற்றுகளில், அதாவது ஐந்து சுற்றுகள், அது பலவீனப்படும். பிரிட்டிஷ் மக்கள் தங்கள் நாட்டை நேசிப்பார்கள், ஐரோப்பா கூட்டமைப்புக்கு உதவுவார்கள். ஆனால் பழைய வலிமை இல்லாத காரணத்தால் அது சொற்பமாகவே பயன்படும். அமைப்பில் சிறியதாயினும் சிறப்பில் பெரியதாக இருக்கும். அன்பானவர்களே, தயவு செஞ்சு கொஞ்சம் உலக நியூஸ் பாருங்கள், நம்ம ஊர் நியூஸ் பாருங்கள். நேற்று கூடங்க பிரிட்டிஷ் தான் ஒரு தெற்கு லண்டன் நினைக்கிறேன், பெரிய பெரிய மால், சூப்பர் மார்க்கெட் எல்லாம் வந்து க்ளோஸ் டவுன் பண்ணிட்டாங்கங்க. ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அப்படியே சும்மா அப்படி போக முடியாது, இப்படி வர முடியாது, அப்படி கூட்டம் கூட்டமாக நிரம்பி வழிந்த ஆமாம் பெரிய பெரிய படை பெரிய பெரிய கடைகள்லாம் மூடப்பட்டு கொண்டு இருக்கிறது. பொருளாதாரம் இல்லையா, காசு இல்லையா, அட கிறிஸ்துமஸ்க்கு ஸ்டார் வாங்கிறதுக்கு காசு இல்லையாங்க, அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். எங்கே பிரிட்டிஷ் லண்டன் ஏங்க அப்படிப்பட்ட ஒரு நாடுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னா ஏங்க குப்பைத்தொட்டி நாடு ஒரு இந்தியா, ஆ பாவ பூமி, ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் பேர் போன இந்திய நாடு அங்கே உருப்பட போகுது. அவனே பாவம் ஐரோப்பிய நாடுகள் கூட கை கோர்க்கலாம்னு இருக்கான் London. My dear beautiful peoples, ஆ ஆமாம், நான் பேசுகிறது தப்பாக இருந்தால், கேட்குறது தப்பாக இருந்தால் நான் செருப்பு கைட்டு அடிங்க, நான் வாங்கிக்கிறேன். சரி, மேலே பாருங்கள், பின்னி பெடல் எடுக்குதுங்க மழை. பெருங்குளத்தூர் இது சென்னை. ஆ நான் இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற புது பெருங்குளத்தூர் சென்னை. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ திருவண்ணாமலைங்க, நான் முன்ன வாலிபனாக இருக்கப்போ நிறைய தொடர்ந்து போவாங்க, இந்த கிரிவலம் போவேன், லட்சக்கணக்கான பேர் சுற்றுவாங்க. ஆனால் லட்சக்கணக்கான பேர் அங்கே பிச்சை எடுத்து கொண்டு இருந்தாங்க. யாருங்க? அந்த குஷ்டரோகிகள் வரிசையாக நெடுக இருப்பாங்க, பதினாலு கிலோமீட்டர் ஃபுல்லாகவும் இருப்பாங்க. பஸ் ஸ்டாண்டு வேறு, அந்த மூலஸ்தானம் எல்லா இடத்துலையும் இருப்பாங்கங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்படிப்பட்ட பிச்சைக்காரர்களை காப்பா காப்பாற்றாத அண்ணாமலையார், அதை விடுங்க, இப்போ ஒரு ஏழு உயிர் அங்கே போயிடுச்சுங்க. அதை காப்பாற்றாத அண்ணாமலையார் கிரிவலம் போகிறவங்களை அங்கே காப்பாற்ற போகிறாரு. சி, கடவுளை தேடாதீர்கள், கருணை உள்ளம் கொண்டவரே கடவுள். நீங்கள் தாங்க கடவுள். உங்களிடம் கருணை உள்ளம் இருக்குதா? ஏழைக்கு உதவுற உள்ளம் இருக்குதா? ஏழைக்கு உதவுனீங்களா? நீங்கள் தாங்க கடவுள். கடவுளை தேடாதீர்கள். அன்பானவர்களே, ஜார்ஜ் ஹெர்பர்ட் என்ன சொல்கிறார் பாருங்க, போர்வால் இன்றி தன் சாம்ராஜ்யத்தை ஆள்வது காதல். கத்தி கப்பட்டா கண்ணு கிண்ணு எதுவுமே தேவையில்லைங்க, சாம்ராஜ்யத்தை சூப்பராக வச்சுக்கலாம். காதல்னா நம்ம ஊரில் பண்ணுறானே காதல், அது இல்லை. ஆமாம், நம்ம ஊரில் உப்ப காதல், ராத்திரி மேட்ரு, ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் குப்பைத்தொட்டில் குழந்தை, அந்த காதல் இல்லை. இந்த காதல் உண்மை காதல். காதல்னா அன்பு செலுத்தி, நேசம் செலுத்தி, தன்னை போல் பிறரை நேசி, அதுதான் காதல். அப்போது இந்த சாம்ராஜ்யம் சூப்பராக இருக்குன்றாரு. அதுக்கடுத்து ஷேக்ஸ்பியர் என்ன சொல்கிறார் பாருங்க, வாழ்வும் வளமும் அன்பும் காதலும் நம் வாழ்நாளில் வளர வேண்டும் என்பது ஆண்டவனுடைய விருப்பமாங்க, நம்ம விருப்பம் இல்லையா, ஆண்டவருடைய விருப்பமா. என்ன அது?
வாழ்வும் வளமும் அன்பும் காதலும் நம் வாழ்நாளில் வளர வேண்டும் என்பது ஆண்டவனின் விருப்பம். அது பாருங்க, எப்பேற்பட்ட காதல்! அந்த மாதிரி காதலை குப்பை தொட்டி காதலாக மாற்றிட்டீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மற்றொருவர் பின்னால் சவாரி செய்பவன் அவன் விரும்பும் பொழுது பயணம் செய்ய மாட்டான். ஆங்கில பழமொழி இது. மற்றவன் பின்னாடி போவாத. A good archer is not know by his arrow but by his aim. நல்ல வேடனை அம்பால் அல்ல, குறியால் தான் அறிவர். ஓகேவா? A good book is the best friend. நல்ல புத்தகமே சிறந்த நண்பன். A good horse is never of a bad colour. சான்றோர் என்றும் சான்றோர் தான். A good laugh is sunshine in the house. வாய் விட்டு சிரித்தால் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். A fool fights with his own shadow. தன் நிழலோடு தானே சண்டையிடுவான் முட்டாள். A fool fools others. முட்டாள் மற்றவர்களையும் முட்டாள் ஆக்குவான். A fool's sermon gives no solution. முட்டாளின் உபதேசம் முத்தி தராது. A friend in need is a friend indeed. ஆபத்தில் அறியலாம் அருமை நண்பனை. அன்பானவர்களே, அற்புதமான இளைஞர்களே, வாலிப பெண்களே, தயவு செய்து இந்த உலகத்தை காப்பாற்றுங்கள்.